வணக்கம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஹோட்டல் ஸ்டீல் சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம் நிறைய ரெசிபி போட்டிருக்கேன் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் ஒரு சின்ன பொருள் மட்டும் இதில் சேர்த்து இந்த மாதிரி சாம்பார் செஞ்சு பாருங்கள் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும் நம்ம ஹோட்டலில் கொடுக்குற அதே டேஸ்ட்லேயுமே இருக்கும் இது வந்து இட்லி தோசை பொங்கல் ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே நல்லா அட்டகசமாக இருக்கும் ஸோ எப்பயும் போல பண்ணாமல் ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள் ஸோ வாங்க அந்த அருமையான ஹோட்டல் சாம்பார் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் குக்கர் எடுத்துக்கலாம் இதில் பார்த்திங்கன்னா இந்த டம்ளரில் தான் நான் எடுத்திருக்கேன் ஒரு டம்ளர் அளவுக்கு தோரம் பருப்பு அலந்து இந்த பவுலில் போட்டு வச்சுருக்கேன் இது வந்து ஒரு நூறு கிராம் அளவு இருக்கும் அதே டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு இப்போ இதை வந்து நல்லா இப்போ இதில் ரெண்டு வெந்தயம் சேர்த்துக்கலாம் இது கூடவே கொஞ்சமாக தூள் சேர்த்துக்கலாம் ஒரு கால் டீஸ்பூன் போல் தூள் சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம் ஏன்னா பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக ஒரு ரெண்டு மூணு சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம் அது மாதிரி வச்சுட்டு நல்லா வந்து மசிஞ்சு வர அளவுக்கு எத்தனை உசில் வைக்க முடியுமோ அத்தனை வச்சுக்கோங்க நான் வந்து ஒரு அஞ்சு உசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம் இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம் இதில் வந்து நல்லா ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம் இப்போ என்ன நல்லா சூடாகிடுச்சு இதில் வந்து ஒரு இருபது வரமிளகாய் எடுத்திருக்கேன் இது வந்து ரொம்ப புட்டியாக இருக்குது பாருங்கள் சின்னதாகவும் இருக்குது அதே சமயம் ரொம்ப ஒல்லியாகவும் இருக்குது ஸோ அதனால் நான் வந்து இருபது எடுத்திருக்கேன் அப்படி இல்லை நீங்கள் வந்து நார்மல் வ வரமிளகா வந்து வச்சுருந்தீங்கன்னா பத்து எடுத்துக்கோங்க போதும் இது வந்து நான் சின்னதாக இருக்கிறதுனால இவ்வளோ எடுத்திருக்கேன் இப்போ அதை சேர்த்துக்கலாம் இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம் இது லேசாக வறுபட்டு இருக்கும் போதே உளுந்து வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம் அதே சமயம் கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி எதாவது தனியாக ஏதாவது சேர்த்துக்கலாம் அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம் இப்போ இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம் அடுப்பு வந்து மீடியத்திலேயே வச்சு நல்ல வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம் இப்போ அது வறுபட்டு இருக்கும்போது சின்னதாக ஒரு துண்டு அளவுக்கு பட்டை சேர்த்துக்கலாம் இது வந்து விருப்பம் இருந்தால் நீங்க சேர்த்துக்கோங்க சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டும் நல்ல ஒரு வாசனையும் கிடைக்கும் பருப்பு ஐட்டம் சேர்க்கும் போது இந்த ஒரு பட்டை சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும் எப்பயுமே ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும் பருப்பு குழம்புலாம் வைக்கும்போது உருண்டை குழம்பு வைப்போம்லாம் அந்த குழம்புக்குலாம் நீங்கள் பட்டை போட்டு தாளிச்சோம்னா சூப்பராக இருக்கும் அது நல்லா வறுக்கட்டுருச்சு இப்போ வந்து கேஸ் அமர்த்திடலாம் அமர்த்திட்டு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம் வெந்தயம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க இல்லைனா கசப்பாயிடலாம் இந்த சூட்லேயே தான் வறுத்துக்கலாம் இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம் இப்போ அதே பேனில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம் வெங்காயம் தக்காளிலாம் வதக்கணும் அதனால் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம் இப்போ என்ன நல்லா சூடாகிடுச்சு ஒரு இருபது சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம் இது வந்து கிராம் கணக்கில் பார்த்தா ஒரு நூறு கிராம் அளவு கரெக்டாக இருக்கும் சேர்த்துக்கலாம் இந்த சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல ஃப்ளேவராகவும் இருக்கும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் பெரிய வெங்காயம் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம் ஆனால் அது வந்து டேஸ்ட்டு கம்மியாக கொடுக்கும் வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம் லேசாக வர ஆரம்பிச்சிடுச்சு மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி இதுவும் ஒரு நூறு கிராம் அளவுக்கு ஒரு கொத்து கருவேப்பில் சேர்த்துக்கலாம் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு ரெண்டு டேபிள் தேங்காய் சேர்த்துக்கலாம் நீங்கள் வந்து இந்த அளவுக்கு சேர்த்தீங்கன்னா போதும் ஒரு டேபிள் ஸ்பூன் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு ஆற விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம் கேஸ் அமைச்சிடலாம் ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை பட்டுக்கடலையும் வெங்காயம் சேர்த்துட்டு அது நல்லா ஆறட்டும் ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு பார்க்கணும் ஃபர்ஸ்ட் வந்து இந்த பொடியை அரைச்சிக்கோங்க பொடியை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்க இப்போ சாம்பார் இப்ப பருப்பு வேக வச்சுருந்தது பாருங்க நல்லா மலர்ந்து வந்துருச்சு இப்போ இதை வந்து நல்லா அது மாதிரி வீட்டை வச்சுருக்காங்க நல்லா இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கங்க அப்போ தான் சாம்பார் வந்து நல்லா திக்னஸ் ஆகிடுவோம் அதனால் நல்லா குழையிற அளவுக்கு பருப்பு வேக விட்டுக்கணும் பருப்பு வெந்துச்சுனா தான் நல்லா இருக்கும் சாம்பார் இப்போ இது நல்லா மேஷ் பண்ணிவிட்டேன் இப்போ வந்து தனியாக இருக்கட்டும் இப்போ அதே கடையை வச்சுருக்கேன் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ண விட்டுக்கலாம் இப்போ என்ன நல்லா சூடாகிடுச்சு இதில் வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம் இது வந்து சும்மா ஃப்ளேவர் காக இருக்குன்னா இந்த பெரிய வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் தாளிக்கையில் இது கூடவே மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம் வெங்காயம் தக்காளி கொஞ்சம் லேசாக வதங்கி வச்சு நம்ம வந்து பருப்பை சேர்த்துக்கலாம் இப்போ இதில் இந்த வச்சுக்க பேஸ்டையும் சேர்த்துக்கலாம் இப்போ மிக்ஸி அரைச்சிட்டு அதை தண்ணியை சேர்த்துக்கலாம் இந்த சாம்பார் வந்து நல்லா திக்காகவே இருக்கும் அதனால் தாராளமாக தண்ணி எவ்வளோ கூத்துருமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் நீங்கள் ஒரு வேலை செஞ்சிங்கனாலே ஒரு ரெண்டு வேலைக்கு வச்சுக்கலாம் இன்னொன்றுமா தண்ணி சேர்த்துக்கலாம் நான் வந்து ஒரு டம்ளருக்கு தண்ணி சேர்த்துறேன் இப்போ உப்பு சேர்த்துக்கலாம் நானும் எதுக்குமே உப்பு போடலை இப்போ தான் உப்பு சேர்த்துருக்கேன் டேஸ்ட் பண்ணிவிட்டு பத்திராஜினா சேர்த்துக்கலாம் இப்போ லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கிறது இந்த ஸ்டேஜில் ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம் புளி வந்து ஆப்ஷன் இருந்தால் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கங்க இல்லைன்னா வேணாம் இப்போ சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு இப்போ அவ்வளோதான் கொத்தமல்லி கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம் இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சக்கரை சேர்த்துக்கலாம் வெள்ளை இருந்துச்சுன்னா வெள்ளை சேர்த்துக்கங்க நான் வந்து நாட்டு சக்கரை வந்து சேர்த்துருக்கேன் அதை கலந்துக்கலாம் இப்போ தான் உங்களுக்கு அந்த புளிப்பு காரம் எல்லாத்தையுமே நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுப்போம் இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம் இப்போ இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன் நெய்யில் தாளிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும் இல்லைனா நீங்கள் சாதாரண எண்ணெயில் தாளிச்சிக்கோங்க கடுகு சீரகம் கருவேப்பிலை போட்டிருக்கேன் பெருங்காயம் இதில் வந்து நான் வரமிளகா சேர்க்கலாம் ஏன்னா சாம்பார் நல்லா காரமாக இருக்கிறதுனால நான் வரமிளகா சேர்க்கலாம் இல்லைன்னா வரமிளகா போட்டு தாளச்சிக்கலாம் சேர்த்து அவ்வளோதான் இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்ருலாம் இன்னும் கொஞ்சம் கொத்தமல்ல வேலை பிள்ளை சேர்த்துக்கலாம் இப்போ நமக்கு அருமையான ரோட்டு கடை ஸ்டைலில் சூப்பரான ஸ்டா சாம்பார் ரெடி ஆயிடுச்சு டேஸ்ட் நல்லா அட்டகசமாக இருக்கும் ஸோ இது வந்து இட்லி தோசை பொங்கல் ஊத்தப்பம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும் ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள் கொஞ்சமாக போட்டாலும் உங்களுக்கு நல்லா நிறையா வெங்காயம் இந்தக்காள அரைச்சி சேர்க்கறனால அதுவும் நம்ம பட்டை சேர்த்துருக்கிறதுனால நல்ல வாசனையாக இருக்கும் ஒரு தடவை நீங்கள் அடுத்த சாம்பார் வைக்கும்போது இது மாதிரி செஞ்சு பாருங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்க வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள் நன்றி